என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா வந்து வருமானம் வருது. அதை வச்சு நான் எப்படி பட்ஜெட் போட, என்னோட குடும்பத்தை எப்படி வழி நடத்த அப்படின்னு நம்மளோட சிஸ்டர் ரொம்ப நாளாக என்கிட்ட வந்து இந்த கொஷினை கேட்டிருந்தாங்க. இதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போது. இவங்களுக்கான பட்ஜெட்டையும் நம்ம போட போகிறோம். இவங்களுக்கான பட்ஜெட் அப்படின்றது மட்டும் இது கிடையாது. ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ஒரு மாதத்துக்கு என்ன செலவாகுது, எப்படி நம்ம அந்த செலவையும் சமாளித்து சேமிப்பை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே நான் இந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். சேமிப்பு அப்படின்ற பட்சத்தில் சேமிப்பாக நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும், சேமிப்பை எதுக்கானதாக நம்ம வந்து வைக்கணும் அப்படின்ற நிறையா விஷயங்களும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். இப்போ வரைக்கும் நீங்கள் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இதுக்கான கால்குலேஷன் வந்து நான் லாஸ்ட்டாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இவங்களோட salary வந்து ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போது முப்பது நாளைக்கு எவ்வளோ அப்படின்றத நம்ம கணக்கு பண்ணணும். முப்பத்தி ஒன்றாவது நாள் எந்த மாதம் வருதோ அந்த சேமிப்பை அப்படியே அந்த நானூற்றி ஐம்பது ரூபா எடுத்து அவங்களோட சேமிப்பில் ஆட் பண்ணிக்கணும். இப்படி பண்ணோன்னா தான் நம்மளோட சேமிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு பழக்கமாக மாறுற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அதான் முப்பத்தி ஒன்றாவது நாள் வருதுல, அந்த ச அந்த பணத்தை எடுத்து அப்படியே நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சேமிக்கணும் அப்படின்ற உணர்வு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதனால தான் சொல்கிறோம், எக்ஸ்ட்ரா எந்த இன்கம் வந்தாலும் அதை சேமிப்பாக மாற்றி பழகணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு சேமிக்க ஆசை வந்து நம்மளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பழகுனா தான் நம்மளோட குழந்தைங்க சேமிக்க பழகுவாங்க. இதை எப்பவுமே மறக்கக்கூடாது. இப்போ நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. இதுலையுமேவும் இந்த ஐநூறுரூபா இருக்கு இல்லையா, இந்த ஐநூறுரூபாயை எடுத்து அப்படியே சேமிப்பாக மாற்றிடணும். ரவுண்டாக பதிமூணாயிரம் ரூபா வந்து வச்சுக்கலாம். இவங்களோட மொத்த இன்கம் எவ்வளோ? பதிமூணாயிரம் ரூபாய். இந்த பதிமூணாயிரம் ரூபாயில தான் நம்ம வந்து பட்ஜெட் போட போகிறோம். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்குமேவும் நான் வந்து ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூலை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பணம் இவங்க கிட்ட இருக்கா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுமே உங்களோட பட்ஜெட்டை வந்து நீங்கள் மேக் பண்ணணும். பதிமூணாயிரம் ரூபாய் சேலரிக்கான பட்ஜெட்டை நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன் உங்கள் கூட. இதில் நீடுனா நீடுனா என்ன, வாண்ட்னா என்ன, சேவிங்ஸ்னா என்ன, இதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீடில் நம்மளோட எல்லா தேவைகளும், நம்மளோட அத்தியாவசிய தேவைகள் மொத்தமேவும் அந்த நீடில் வந்து சேர்ந்துடணும். இதுதான் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த நீடுக்காக கொடுக்க போகிறோம். செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா வாண்ட், நம்மளோட ஆசைகளுக்காக ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்குன்னு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த வாண்ட்டில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த நீடுக்கான பணம் பத்தலை அப்படின்னா இந்த வாண்ட்ல இருந்து தான் நம்ம பணத்தை எடுத்து செலவு பண்ணுமே ஒழிய சேவிங்ஸை போய் கை வைக்கவே கூடாது. சேவிங்ஸை கை வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் அப்படி சேமிக்க சேமிக்கிற பழக்கம் வந்து இல்லாமே போயிடும். அதே மாதிரி எந்த இஎம்ஐ இருந்தால் இருந்தாலும் சரி, ஏதாச்சும் லோன் வாங்கியிருந்தீங்க, இல்லை ஏதாவது வட்டிக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த நீடு வாண்ட் இந்த ரெண்டை தவிர இந்த சேவிங்ஸை போய் தொடவே கூடாது. சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் அந்த கடனையுமே உங்களால் அடைக்க முடியும். சேமிப்பை பொறுத்த வரைக்குமேவும் ஃபஸ்ட்டு நான் சேமிக்கணுமா இல்லை கடன் அடைக்கணுமா அப்படின்ற ஒரு கொஷினுமே உங்களுக்குள்ளே வரும். அதை நான் வந்து என்ன சொல்வேன் அப்படின்னா, சேமிக்கிறது எதுக்காக? சேமித்து ஒரு பல்க் அமௌண்ட் சேரும் போது தான் நம்மளோட கடனையும் அடைக்க முடியும். சேமி சேமிப்பை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த கடனை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ரொம்ப பெருசாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற டிசிஷனையும் நீங்கள் தான் எடுக்கணும். இந்த பதிமூணாயிரம் ரூபாயில நீடுக்கான பணம் மட்டும் எவ்வளோ அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இதை வச்சு மட்டும்தான் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு செலவையுமே நம்ம பார்த்தாக்கணும். அப்புறம் வாண்ட்டுக்காக எவ்வளோ பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து வாண்ட்டுக்கான பணம். அதுக்கடுத்து சேவிங்ஸ்னு வருவோம். சேவிங்ஸ்க்காக மட்டும் ரெண்டாயிரத்தி அறநூறுபா வந்து நம்ம சேவிங்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறோம். இதுக்கப்புறம் நீட்டில் உள்ள தேவைகள் எல்லாத்தையுமேவும் நம்ம பார்க்க போகிறோம். நீடை பொறுத்த வரைக்குமேவும் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னேன் இல்லையா, அந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூபாயை வச்சு தான் வீட்டில் ஒவ்வொரு மாதமும் ஆக போகிற எல்லா செலவுகளையுமேவும் பார்த்தாகணும். நீடை பொறுத்த வரைக்குமேவும் அதில் தான் ரெண்ட் வரும், கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் வாங்குறது, நான்வெஜ் வாங்குறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, கேஸுக்காக போகிற செலவு, மொபைலுக்காக போகிற செலவு, இபி பில் கட்டுறது, அப்புறம் பெட்ரோல் யூஸ் பண்ணோன்னா யூஸ் பண்ணுறது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறது, இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமேவும் இதுக்குள்ளே தான் வரும். இது கூடவே தான் நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், இஎம்ஐ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதில் தான் வரணும். வட்டிக்கு ஏதாவது அமௌண்ட் பே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதான் வரணும். மகளிர் குழுவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து லோ இன்கம்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. அப்படி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதுவுமேவும் இந்த வாண்ட்டுக்குள்ளே தான் வந்தாகணும். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கூலாக தான் இருக்கும். ப்ரைவேட் ப போனீங்க அப்படின்னா அதுக்கு மந்த்லி எந்த அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே இதுக்குள்ளே தான் வந்தாகணும். இப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமேவும் இந்த நீடுக்குள்ளே தான் வந்திருக்கணும். வாண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்மளோட ஆசைக்காக ஏதாச்சும் ஒரு மூவி பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூவிக்கு நீங்கள் சினிமாவுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக போகிற செலவு, இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்காகிற செலவு, இப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட ஆசைக்காக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையுமே இதில் நீங்கள் கொண்டு வந்துடணும். அந்த மாதம் ஏதாவது பர்த்டேக்காக உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, இல்லை உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காகன்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்படின்னு ஆகிற விஷயங்களையுமேவும் இந்த வாண்ட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா தான் உங்களோட ஃபேமிலி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் சேவிங்ஸை நம்ம எப்படி வந்து பிரித்து செலவு பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இருக்குது. சின்ன சின்னதாக தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச பாட்டை அவங்க தங்கத்துக்காக அப்படின்னு சொல்லி ஒதுக்க ஆரம்பிங்க. அது போக குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
இப்போ என்ன போகிறாங்க பண்ண போகிறாங்க, அப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத இப்போ இருந்து ஒரு மாதம் ஐநூறுரூபா எடுத்து வச்சிங்கன்னா கூட அவங்களோட எஜுகேஷனுக்கு அது ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பெண் குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா எஸ்எஸ்ஒய் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆண் குழந்தைங்களா இருக்கிற பட்சத்தில் வந்து பிபிஎஃப் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அந்த டயத்தில் வந்து. இதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே போதும். அப்புறமா அவங்களோட ரிட்டைர்மெண்ட்டுக்காக என்பி என்பிஎஸ் வந்து நம்ம போடணும். அதை நம்ம ஃப்யூச்சரில் கூட பார்த்துக்கலாம். அது போடாட்டியும் பரவாயில்ல, ஆனால் மாதம் மாதம் தங்கம் வாங்குறதுக்கு மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. உங்களால் மாதம் மாதம் வாங்க முடியல அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கையாவது நீங்கள் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. இதுதான் உங்களுக்கு வந்து பெரிய சேமிப்பாக மாறும். இப்போ போய் நம்மளோட கால்குலேஷன் வந்து பார்த்துடலாமா? எவ்வளோ பணம் வந்து நீடுக்காக ஆயிருக்கு, வாண்ட்டுக்காக ஆயிருக்கு, சேவிங்ஸ் வந்து என்ன பண்ண போகிறோம் இருக்கிற பணத்தை வச்சு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். வாங்க கால்குலேஷன் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வீக்லி இன்கம் எவ்வளோ? நானூற்றி ஐம்பது ரூபா. முப்பது நாளைக்கு நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா முப்பது இன்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இவங்களோட ஒரு மந்த்து வந்து SALARY. இதில் இந்த மு பதிமூணாயிரம் ரூபாயை மட்டும்தான் நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுத்துக்கிட்டு இதிலேருந்து தான் நம்ம பட்ஜெட்டே போட போகிறோம். சேவிங்ஸாக இந்த ஐநூறுரூபாயை எடுத்து வைக்க போகிறோம். இந்த ஐநூறுரூபா எமர்ஜென்சி ஃபண்டு, அது போக முப்பத்தி ஒன்றாவது நாள் என்றைக்கெலாம் வருதோ அன்னைக்கு கிடைக்கிற SALARY, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அப்போ ஆகிற அந்த எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக எப்பப்பெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் வந்துட்டுருக்குதோ அது எல்லாத்தையுமே எடுத்து எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு ஒன்று வச்சுக்க போகிறோம். என்னைக்காச்சும் நடக்க போகிற அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு இந்த எமர்ஜென்சி கேஷ் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம சொல்லியிருக்க இந்த விஷயங்களை தவிர வேறு ஏதாவது இவங்களுக்கு தேவைப்பட்ட தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் இந்த எமர்ஜென்சி கேஷ் எடுத்து தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நீடு நீடுக்காக ஐம்பது பர்சன்ட் வந்து நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அது மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. வாண்ட்டுக்காக முப்பது பர்சன்ட் அது மூவாயிரத்தி தொள்ளாயிரரூபா. சேவிங்ஸோட இருபது பர்சன்ட் இது ரெண்டாயிரத்தி அறநூறுபா. இப்போது எக்ஸ்பென்சஸில் என்னென்னலாம் கொடுத்துருக்குறோம், அதுக்கு எவ்வளோலாம் செலவாகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்குமேவும் இது வந்து நம்மளோட கண்டிப்பாக இந்த தேவை வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற செலவு மட்டும்தான் நான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறேன். இது வந்து எல்லாருக்குமேவும் காமனானதும் கூட. ரெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்ட்டு கொடுத்து இந்த எக்ஸ்பென்சஸில் இது பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ரெண்ட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு சேவிங்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்கவே இருக்காது. நீங்கள் இந்த பட்ஜெட்டை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே புரியும். கிராசரிக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ஆயிரத்தி இரநூறுபா, நான்வெஜ்ஜுக்காக ஆயிரம் ரூபாய். நான் வந்து வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து வாரத்துக்கு முந்நூறுரூபா அப்படின்ற கணக்கில் கொடுத்துருக்குறேன். மில்க் வந்து ஒரு நாளைக்கு half litre twenty five rupees அப்படின்ற கணக்கில் எழுநூற்றம்பது ரூபா வந்து கொடுத்துருக்குறேன். ஸ்நாக்ஸுக்காக ஐநூறுரூபா. இபி பில் வந்து கண் யூனிட் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற பட்சத்தில். கேஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கேஸ் அப்படின்றதுல நான் வந்து ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். மொபைல் பில் எல்லாமேவும் இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு நான் வந்து நியூஸ் கேள்விப்பட்டேன். நான் வந்து ப்ரீபெய்டு யூஸ் பண்ணாததுனால எனக்கு வந்து தெரியாது. அதனால் நான் வந்து காமனாக ரெண்டு மொபைல் வேணும் இல்லையா, ஐநூறு ஐநூறு ஆயிரரூபா அப்படின்ற கணக்கில் கொடுத்துருக்குறேன். இது போக இதில் மிச்சமாகிற எல்லா பணத்தையுமேவும் அப்படியே உங்களோட வீட்டில் ஒரு உண்டியல் வச்சுட்டு அந்த உண்டியலில் நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வரணும். அதுதான் உங்களோட சேவிங்ஸாகவும் மாறும்.
டிவிக்காக வந்து நான் ஐநூறுரூபா கொடுத்துருக்கிறேன். பெட்ரோல் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அப்படின்ற கணக்கில் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். இதில் உங்களுக்கு என்ன இருக்குது இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்டையும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டோட்டலாக நம்ம இந்த கண்டிப்பாக அத்தியாவசிய தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. இபி பில்லும் ரெண்ட்டும் இல்லாமல் இபி பில்லுக்கோ ரெண்ட்டுக்கோ நம்ம வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சேவிங்ஸ்க்குன்னு நம்ம வச்சுருக்கிற ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா, அதுக்கப்புறம் இங்கே வாண்ட்டுக்காக மிச்சம் இருக்கிற பணம் இப்படின்னு சொல்லி எல்லாமேவும் டோட்டலாக நம்மளோட தேவைக்காக மட்டும் மாறிடும். ஏங்க ரெண்ட்டுக்காக கொடுக்கறது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று இஎம்ஐ அப்படின்னு சொல்லி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலாயிரரூபா நம்ம இஎம்ஐ போட்டோம் அப்படின்னா டோட்டலி இங்கே ஒன்றுமே இல்லை. அப்போது ஏதாவது ஒரு அவசர செலவு வந்தால் எதை வச்சு நம்மளோட குடும்பத்தை சமாளிப்போம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம், உங்களுக்கு ஆக போகிற ஒவ்வொரு செலவையும் நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள். என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட குடும்பத்தை வந்து வழி நடத்த முடியும். இப்போது பத்தாயிரத்தி நானூறுரூபா வந்து மொத்தமாக இருக்கிறது நீடையும் வாண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைக்காக மட்டும் செலவாக இருக்கிறது ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து நம்மளுக்கு மிச்ச பணமாக இருக்குது. இதை வச்சு தான் நம்மளோட வாண்ட்டுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாச்சும் சின்னதாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மாதம் மாதம் சேர்த்து வச்சு இதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நீங்கள் வந்து இதுக்குள்ளே உங்களோட செலவை சமாளிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சின்னதாக ஏதாவது என்டர்டெயின்மெண்ட், ஒரு பார்க் போகிறேன், பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னாலும் இதுலேருந்து நீங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணும்போது உங்களோட ஃபேமிலியை வந்து ஃபினான்ஷியலாக எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இல்லாமல் ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அடுத்து சேவிங்ஸ்க்கு போகலாமா? சேவிங்ஸுக்கு நம்ம வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறோம், ரெண்டாயிரத்தி அறநூறுபா. இதை வச்சு நான் வந்து எப்போவுமே சொல்கிறது தான், ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து கோல்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேறு எதுவுமே உதவாது. யாருக்கிட்டையும் நம்ம போய் கேட்குறதுக்கு நம்ம ஒவ்வொரு மாதமும் சேர்த்து வச்ச தங்கம் நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நீங்களே ரீசெண்ட் டேஸில் பார்த்துருப்பீங்க கோல்டோட வேல்யூ ஒவ்வொரு நாளும் எப்படி ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து இன்னமும் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச மெத்தடில் நம்மளால் முடிஞ்ச அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு ஒரு எஸ்ஐபி போடுறேன், இல்லைன்னா ஸ்டாக்கில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து இருக்கிற காசையும் இழக்கிறதுக்கு பதிலாக தங்கமாக வாங்கி வச்சிங்க அப்படின்னா இது என்றைக்குனாலும் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்கும். மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லோரும் நம்மளால் முடிஞ்ச அளவு தங்கத்தை சேர்ப்போம். சேர்த்ததுக்கு அப்புறமா போய் ஸ்டாக்கு ஸ்டாக் வாங்குறதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து வந்து குழந்தைங்களுக்காக நான் வந்து சொன்னேன் இல்லையா, இது வந்து எஸ்எஸ்ஒய் அப்புறம் பிபிஎஃப், இது ரெண்டுமேவும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டியில் நம்மளோட பணத்தை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போவாங்க. இதனால தான் இந்த ரெண்டு ஸ்கீமுமேவும் ரொம்ப முக்கியமான ஸ்கீம். நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு ஐநூறுபாயோ ஆயிரம் ரூபாயோ மாதம் மாதம் குழந்தைங்களுக்காக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சருக்கு இது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
இதை பற்றி நம்ம வந்து ஒரு லாங் வீடியோவே போட்டிருக்கிறோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். நம்மளோட சேவிங்ஸோ இல்லை நம்ம கடன் வாங்குகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான காரணம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்கு தான். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து மாதம் மாதம் நம்மளால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ரொம்ப இயர்லியாகவே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் மாதம் மாதம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களோட என்னைக்காச்சும் நடக்க போகிற அதுக்குமேவும் நீங்கள் வந்து பணம் சேர்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எதை பற்றின கவலையும் இல்லாமல் உங்களோட லைஃப்பை ஸ்மூத்தாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க நீங்கள். அப்புறமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எமர்ஜென்சி கேஷை வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். அது கூடவேவும் உங்களால் முடிஞ்ச அளவு எப்போவுமேவும் எமர்ஜென்சி கேஷை போட்டுகிட்டே வாங்க. எமர்ஜென்சி கேஷ் வந்து ஒரு ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா உடனே போய் தங்கமாக வாங்கி வச்சுருங்க. கேஷ் கேஷாக தான் இருக்கும். தங்கமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இன்னொரு நாள் வந்து அது ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதையும் மறக்காதீங்க. தங்கத்தை நம்ம வச்சு உடனே கூட நம்ம பணமாக ரெடி பண்ணிக்கலாம். அதுவுமே பேங்க்கில் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எங்கே வட்டி கம்மியாக இருக்கோ அங்கே போய் வைங்க. தங்க ப தங்கத்தை ஃப்ளஷ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்குமேவும் நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறதா இப்போது ரீசன்ட் டேஸில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன் இயர்க்குள்ளே நம்ம வந்து திருப்பி திரும்பவும் வச்சுக்கலாம் அப்படின்றதா நம்ம வந்து நிறைய தடவை வந்து பார்த்துருப்போம், செஞ்சுருப்போம் கூட. ஆனால் இப்போ வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து திருப்பிட்டு அடுத்த நாள் தான் போய் வைக்கிற மாதிரியான விஷயங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ உங்கள் நீங்கள் வந்து இப்போது ஜுவல் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரீசன்ட் டேஸாக ரீசன்ட் டேஸில் வந்து திருப்ப வேண்டியது இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே உங்களோட பேங்க்கில் போய் டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரினியூவல் பண்ணி வச்சுக்கலாமா, இல்லை அப்படின்னா நான் அமௌண்ட்டை தான் பே பண்ணி திருப்பணுமா அப்படின்னு சொல்லி இதுக்கான நான் நான் வந்து டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணுறேன் ஒரு வீடியோவில். அப்புறமா உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கான சின்ன மணியையும் நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்க. உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெவலப் பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஜாப்பில் உங்களுக்கு கொஞ்சம் வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கோ இல்லை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகிறோம் அப்படின்னாலுமேவும் நம்ம நாலேஜ் டெவலப் ஆகியிருந்தோம் அப்படின்னா மட்டும்தானே நம்மளோட சம்பளம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும்போது மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த க்ரோத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். இதே சம்பளத்தில் இப்படியே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா விலைவாசி எல்லாமே அப்படியே இருக்க போகிறது கிடையாது, நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் என்னென்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்றத யோசிக்கணும். அதுக்காக செலவு பண்ணுறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. இதை தான் நான் வந்து சேவிங்ஸில் கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி தான் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் சேவிங்ஸை பண்ண முடியும் அப்படின்றதையும் பண்ண முடியும் அப்படின்றது நான் பண்ணதுனால இந்த விஷயங்கள் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதையும் தாண்டி வேறு ஏதாவது விதத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையுமேவும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி பெரிய லெவலில் அது சப்போர்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் குருசாமி பொண்ணு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.